கோவில் மணி அடிக்கப்படும் ஒலி பக்தி, ஆன்மீக சக்தி என பல பொருள்களை தருகிறது. இது வெறும் ஒலி அல்ல, அது சிவனின் ஓம், விஷ்ணுவின் நாதம், பராசக்தியின் வலிமை ஆகியவற்றின் கலந்த வடிவமாகும். கோயில் மணியை அடிக்கக்கூடாதவர்கள் சில சிவாகம வைணவ சாஸ்திரங்கள் குறிப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக மணியை அடிக்கக்கூடாத சில சூழல்கள் உள்ளன. அசுத்தமான நிலையில் இருப்பவர்கள், திருநீறு, சந்தனம், குங்குமம் முதலிய தூய்மையான தெய்வீக பொருட்கள் இல்லாமல் கோயிலில் செல்லும் போது மணியை அடிக்க வேண்டாம். கோயிலுக்கு செல்வதற்கு முன் குளித்து சுத்தமான ஆடைகள் அணிந்திருக்க வேண்டும். குடும்பத்தில் உடல் வியாதி, இறப்பு, பிறப்பு போன்ற நிகழ்வுகள் நடந்த 10 முதல் 16 நாட்கள் வரை கோயிலில் மணி அடிக்கக்கூடாது. இது வேத மரபுகளின்படி ஆன்மீக சுத்தியின் காலமாக கருதப்படுகிறது. சர்வதோஷம் உள்ளவர்கள், கும்பாபிஷேக காலத்தில் பிரம்மஹத்தி தோஷம், பித்ரு தோஷம், ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் மணி அடிக்க வேண்டாம் என கூறப்படுகிறது. இது சரியான பரிகாரம் செய்த பிறகு மட்டும் அனுமதிக்கப்படுகிறது. கோயில் மணி அடிக்கும் போது மனம் அமைதியாக இருக்க வேண்டும். கோபம், விரக்தி, களங்கம் உள்ளவர்கள் கோயில் மணி அடிக்கக்கூடாது. சிவன், விஷ்ணு, முருகன், சக்தி, கணபதி போன்ற தெய்வங்களை அவமதித்தவர்கள், இறை நிந்தனை செய்தவர்கள் மணியை அடிக்க தகுதியற்றவர்கள் ஆகும். கோவிலில் மணி அடிக்க காரணங்கள்: இறைவனுக்கு அழைப்பு விடுவது. கோவிலில் செல்லும் பக்தர்கள் இறைவனின் அருகில் இருக்க வேண்டும். மணி ஒலி, நான் இறைவனை வழிபட வந்திருக்கிறேன். கோவிலுக்குள் செல்லும் போது பல்வேறு எண்ணங்கள், கவலைகள் எல்லாம் மறந்து மணி ஒலி கேட்டவுடன் மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை எண்ணும் நிலை உருவாகிறது. மேலும் இது உயிர்த்தெழும் சக்தி, கோவிலின் பரிசுத்தம், இறை திருவருள் நிலைக்கும் இடமாக உள்ளது. கோவிலில் மணி அடிக்கப்படும் ஒலியானது பஞ்சபூத சக்திகளை நீர், நிலம், காற்று, தீ, ஆகாயம் சமநிலை செய்கின்றன. மணி மற்றும் ஓம் இரண்டும் ஒன்றே. ஓம் என்பது பிரம்மத்தின் முழு ஒலி. கோவிலில் மணி அடிக்கும் போது ஓம் ஒலியின் அதிர்வு ஏற்படுகிறது. இதை யோகிகள் தியானத்திற்கும் பயன்படுத்துகிறார்கள். மணியன் கிரக தோஷ பரிகாரம். சனி தோஷம் உள்ளவர்கள் கோவிலில் மணியை அடிக்கலாம். ராகு கேது பாதிப்பு நீங்க கோவிலில் மணி ஒலியை கேட்கலாம், ஆனால் மணி அடிக்கக்கூடாது. நவகிரகங்களின் தீய சக்திகள் குறையும். விஞ்ஞான ரீதியாக கோவில் மணி. கோவில் மணியின் வடிவம் என் அதன் ரகசியம். கோவிலின் பிரகாரத்தில் உள்ள மணிகள் பெரும்பாலும் அகண்ட மணி எனப்படும் முழு வட்ட வடிவத்தில் இருக்கும். வெள்ளி, தாமிரம், இரும்பு கலந்த மணிகள் அதிக சக்தி கொண்டவை. மணியின் ஓசை அதிக தூரம் செல்லும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. விஷ்ணு ஆலயங்களில் மணியை வலது கை முழங்கையால் அடிக்க வேண்டும். முருகன், விநாயகர் கோவில்களில் ஒரு நேர்கோணமாக அடிக்கலாம். கோவில் மணி பற்றிய புராண கதைகள். விஷ்ணு பகவான் வராக அவதாரத்தில் பூமி தேவியை தூக்கிய போது தேவர்கள் கோவிலில் மணி அடித்து மகிழ்ந்தனர். அதனால் கோவில்களில் மணி அடிப்பது மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. சிவபெருமானின் கோவில் உள்ளே நுழையும் போது நந்தி முன்பு நின்று மணி அடித்தால் பாவங்கள் நீங்கும் என கூறப்படுகிறது. முருகன் பாலசுப்பிரமணியராக இருந்தபோது தேவலோகத்திலிருந்து சிவனுக்காக மணி கொடுக்கப்பட்டது. அதனால்தான் முருகன் கோவில்களில் பெரிய மணிகள் இருக்கும். கோவில் மணியின் பலன்கள்: தெய்வீக சக்தியை உறுதிப்படுத்தும், ஆன்மீக சுத்தியை தரும், பூதன் பிசாசு தொல்லைகளை நீக்கும், சின்னம் கெட்ட எண்ணங்களை அகற்றும், தியான மனப்பான்மையை தரும், நவகிரக தோஷம் குறைக்கும். கோவிலில் மணி ஒலி சகல சக்திகளையும் ஒருங்கிணைக்கும் தெய்வீக ஒலி. இது நம்மை இறைவனுடன் இணைக்க, மன அமைதி தர, கெட்ட சக்திகளை அகற்ற, நல்ல எண்ணங்களை தரும். அதனால் கோவிலில் செல்லும் போது மணியை அடித்து இறை அருள் பெறுவோம். மணி ஒலி கேட்டால் இறைவன் அருகில் இருப்பது உணரலாம்.
Thanks for watching.